வணக்கம். மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இசாராவினுடைய விசாரணையில் ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளி ஒருவர் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது மிக முக்கிய பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது. குற்றச்செயல்களுடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு மீன்பிடி படகில் ஏற்றிச் சென்ற ஆனந்தன் என்ற பிரதான சந்தேக நபர் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் தொடர்புடைய பல சந்தேக நபர்களையும் கடல் வழியாக தப்பிச் செல்ல ஆனந்தன் என்பவரே ஏற்பாடு செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக கொழும்பு குற்றப்பிரிவு சொல்லியிருக்கிறது. யாழ்ப்பாணம் உதயபுரம் மூன்றாம் பாதையில் வசிக்கும் இருபத்தி ஒன்பது வயதான ஏ பி ஆனந்தனின் அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் நேற்று முன்தினம் இரவு கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கிளிநொச்சியில் உள்ள இந்த சந்தேக நபருக்கு சொந்தமான வீட்டிலிருந்து மைக்ரோ வகை துப்பாக்கியையும் கொழும்பு குற்றப்பிரிவு கைப்பற்றியிருக்கிறது, மீட்டிருக்கிறது. திகாரிய ஒகடபொலவில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். பாதாள உலக குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு கடத்தும் வலையமைப்பின் பின்னணியில் உள்ள மூளையான ஆனந்தன் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். ஆனந்தன் தனது தம்பிகள் இருவருடன் இணைந்து இந்த மோசடியை செய்து வருவதாக தெரிய வருகிறது. கேரளா கஞ்சா மோசடி தொடர்பாக இருவரும் தற்போது காவல்துறை காவலில் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான கடல் வழிகள் வழியாக மேற்கொள்ளப்படுகின்ற கேரளா கஞ்சா வியாபாரத்தில் இரு சகோதரர்கள் குழு இருப்பதாக ஈடுபட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த சகோதரர்கள் இந்த குழுவின் தலையீட்டால் சமீப காலங்களில் பிரதான குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கிச் சூட்டு நடத்தியவர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் கடல் வழியாக தப்பிச் செல்ல இந்த நபர் உதவி செய்திருப்பதாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்திருக்கிறது. அவர் உதவி செய்த ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலின் சந்தேக நபர்கள் ஜார் என்பதை மேலும் உறுதிப்படுத்தி வருவதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதையும் தாண்டி பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி மற்றும் அவருக்கு உதவிய நபர்களிடமிருந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் திடுக்கிடும் சம்பவம் ஒன்று வெளியாகியுள்ளது. இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற விடயம் குறித்து அண்மைய நாட்களில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டு அவர் தங்கியிருந்த இடங்களை அடையாளம் காட்டியிருந்தார். இந்த பின்னணியில் அவரை இந்தியாவுக்கு கடந்த ஆனந்தன், அதாவது கடத்துவதற்காக ஆனந்தன் என்ற நபர் உதவியதாக கூறி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில ஆனந்தன் என்பவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்புடைய பலரை வந்து நாடு கடத்தி கடல் வழியாக கடத்தி செல்வதற்கு இல்லாட்டி தப்பிச் செல்வதற்கு உதவியதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு மீன்பிடி படகில் ஏற்றிச் சென்ற ஆனந்தன் பிரதான சந்தேக நபர். அவர் தொடர்பில் பல தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், இவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மிக முக்கியமாக இருந்தவர்கள், அதில் ஈடுபட்டவர்கள் எல்லாரையும் அழைத்து சென்றிருக்கின்றார் என்று சொல்லி. இதையும் தாண்டி இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுக்கு இடையில பாலம் அமைக்கப்பட்டால் சட்டவிரோத செயற்பாடுகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய அபாயம் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை மல்பத்து விகாரையின் பீடாதிபதி திபட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் சொல்லியிருக்கிறார். விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிர்சிங்க மல்பத்தை மகாவிகாரைக்கு நேற்று சென்றிருந்த போது பீடாதிபதியை இதனை வந்து சொல்லியிருக்கிறார். இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான கடல் வழியாக போதைப் பொருள் உள்ளிட்ட சட்டவிரோத பொருட்கள் கடத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன்போது நாட்டில் தற்போது அதிக அளவிலான எண்ணிக்கையிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருவதாகவும் இவை ஏதேனும் காரணத்துக்காக சமூகத்துக்குள் நுழைந்தால் பெரும் பேரழிவுக்கு வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்பட்டு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தது. போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்படும் அதே நேரம் அவற்றை இலங்கைக்கு கொண்டு வருவதை கட்டுப்படுத்த அந்தந்த நாடுகளின் தலைவர்களுடன் கலந்துரையாடி ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டும் என்றும் மல்பத்து விகாரையின் பீடாதிபதி வலியுறுத்தியிருக்கின்றார். இதேவேளை இசாரா செவ்வந்தி இந்தியா செல்ல உதவிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முக்கிய நபர்கள் தற்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் குற்றப்புலனாய்வு பிரிவு பாதாள உலக குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு சட்டவிரோதமாக செல்லுகின்ற ஒரு வலையமைப்பையும் அடையாளம் கண்டிருக்கிறது. ஆகவே இந்த குழுவின் மூலம் கடந்த சில ஆண்டுகளாக குற்றவாளிகள் மற்றும் உலக பாதாள துப்பாக்கிச் சூட்டு நடத்துகின்றவர்கள் சுமார் நூறு பேர் இந்தியாவுக்கு கடத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தையும் அங்கு பதிவு செய்திருந்தார். ஆகவே இது இப்படி இருக்க இந்த இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பாலம் சார்ந்த திட்டம் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளை உண்டு பண்ணி இருக்கின்ற வேளையில் அந்த ஒரு கோரிக்கைகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையில தற்பொழுது நாட்டுக்குள் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய சட்டவிரோத அளவை உட்படுத்தக்கூடிய பல விடயங்கள் செயற்பாடுகள் இடம்பெறும். ஆகவே வேண்டாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இவ்வாறானவர்கள் சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாடு, மதம் சார்ந்திருக்கக்கூடிய தேரர்கள் சொல்லுகின்ற இந்த நிலைப்பாட்டை எந்த அளவுக்கு ஆரோக்கியமான விடயம் என்பதை நாம் உற்று நோக்க வேண்டிய தேவை இருக்கு. சாதாரணமான ஒரு விடயமாக நாம் சிந்திக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு நாலைந்து பேரோடு நாம் பேசுகின்ற பொழுது கேட்கக்கூடியதாக இருந்தது. இந்த இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பாலம் வருகின்ற பொழுது இப்படி வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது செய்திகள்ல, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்ப முதலாவதாக அங்க பேசக்கூட அவர் சொல்லுகின்ற நிலைப்பாடு, அவர்களுடைய நிலைப்பாடு பாலம் கட்டாயமாக தேவை. காரணம் எவ்வளவோ பொருளாதாரம் சார்ந்து சிந்திக்கலாம், அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்தலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இது எல்லோருடைய வாய்களிலும் இருந்து வரக்கூடிய முதலாவது விடயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சில பேர் கொஞ்சம் சிரிக்கக்கூடிய வகையில சிந்திக்கக்கூடிய வகையிலையும் த பல பதில்களை சொல்லியிருந்தார்கள். இலகுவில் நாங்கள் போய் வரக்கூடியதாக இருக்கும், சைக்கிள்லையும் போய் வரலாம் என்கின்ற அவ்வாறான சில விடயங்களை சொல்வதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக சிந்திப்பதற்காகவும் சிரிப்பதற்காகவும் என்று இவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயத்தை இங்கே நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். நாட்டில் ஸ்ரீலங்காவில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடல் வழியாக தங்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள், தரை வழியாக பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அண்மைய நாட்களில் ஜனாதிபதி anura kumara dissanayake முப்படையினரையும் அவசர அவசரமாக வரவழைத்திருந்தார். ஏனென்று சொன்னால் பாதுகாப்பு கருதி. இவ்வாறான பாதுகாப்புகள் இருக்கின்ற பொழுதே இங்கு அதிகளவிலான குற்றச்செயல்கள் இடம்பெறுகிறது, துப்பாக்கி கலாசாரம் இருக்கின்றது, அதிகளவிலான போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறது, சட்டவிரோதமான போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறது, அதிகளவிலான கைது நடவடிக்கைகள் இடம்பெறுகிறது. இப்படி இருக்கைக்கு இடம்பெறுகிறது என்று சொன்னால் நாம் சற்று சிந்திக்க வேண்டும். பாலம் வந்த பிறகு பாலம் வராமல் இருந்தால் வருமா, பாலம் வந்த பின்பு வருமா என்பது பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும், அதிலிருந்து விடுபட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அது சார்ந்து சிந்திக்க வேண்டிய, தெளிவுபடுத்த வேண்டிய, தெளிவுகளை உண்டு பண்ண வேண்டிய தேவையும் இருக்கிறது. அதை விடுத்து இந்த செயற்பாடு தேவையில்லை என்கின்றதை நாம் சொல்லுவோமாக இருந்தால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகளை நாம் இழக்க நேரமிடும் என்பதை தான் இந்த இடத்துல சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கு என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பிறகு பார்க்கலாம். சரி, இப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு நகர்வு என்னென்றால் குற்றப்புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணையில் சுமார் ஐந்து நடிகைகள் மற்றும் மொடல் நடிகைகள் ஹெகல் பத்திரையுடன் தொடர்பு இருந்ததாக தெரிய வந்திருக்கிறது. கெகல் பத்திர பத்மேயின் கைபேசி எடுத்து அது சார்ந்து பகுப்பாய்வு செய்ததில் தான் இந்த விடயம் தெரிய வந்திருக்கு. இவர்களுக்கெல்லாம் தொடர்பு இருந்திருக்கிறது என்று அவருடைய போனை பார்த்த போது தெரிய வந்திருக்கிறது. கெகல் பத்மே அந்த மொடல் கலைஞர்கள் மற்றும் நடிகைகள் துபாய் சென்ற போது பல சந்தர்ப்பங்களில் அவர்களுடன் தங்கியிருந்து புகைப்படம் எடுத்ததாகவும் அந்த புகைப்படங்களை கெகல் பத்திர பத்மேயின் கைபேசியில் காணப்பட்டதாகவும் குற்றப்புலனாய்வுத்துறை சொல்லி இருக்கிறது. குற்றப்புலனாய்வுத்துறை நடிகை பியூமி கன்சாமாலியிடம் வந்து விசாரித்து அவரது வாக்குமூலங்களை பதிவு செய்திருக்கிறது. எதிர்காலத்தில் இது குறித்து இது தொடர்பாக நடிகைகள் விசாரிக்கப்பட இருப்பதாக புலனாய்வு பிரிவு சொல்லுது. குற்றப்புலனாய்வு துறையின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு கெகல் பத்திர பத்மேக்கு சொந்தமான ஆறு கபானாக்கள் கொண்ட ஒரு நிலத்தையும் உடுகம்பொலவில் உள்ள மற்றும் ஒரு நிலத்தையும் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சொத்துக்களின் மதிப்பு ரூபாய் ஐம்பது லட்சம் அந்த பிரிவு கூறுகிறது. போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்த பணத்தில் இந்த சொத்துக்கள் வாங்கப்பட்டதாக தோன்றுவதனால் அவற்றை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குற்றப்புலனாய்வு துறை வந்து தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது அதிகளவிலாக இந்த போதைப்பொருள் சார்ந்தான நகர்வுகள் செல்லக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் உலக பாதாள குழுக்களுடைய செயற்பாடுகள், பழிவாங்கல் தன்மைகள் அதிக அளவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரத்தை உண்டு பண்ணி இருக்கின்றார்கள். எங்கிருந்து வருகிறார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடு தெரியாதவாறான பல செயற்பாடுகள் இடம்பெறுகிறது. இதிலும் குறிப்பாக போதைப்பொருள் சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், எப்படி இந்த நாட்டுக்குள் வருகிறது, குறிப்பாக கரையோரமாக வருகிறது என்று சொல்லி சுத்தி வர பாதுகாப்பை நாங்கள் பலப்படுத்துகிறோம் என்று சொல்லி காவல்துறையினர், அதே போன்று விசேட அதிரடிப்படையினர், தரைப்படையினர், வான்படையினர் எல்லா இடத்திலையும் இருக்கக்கூடிய முழு பாதுகாப்பையும் கொண்டு வந்த விமான நிலையம் பக்கம் போனால் அங்கே முழு பாதுகாப்பு. ஏனென்றால் எந்த ஒரு நாட்டிலையும் வந்து இதுக்குள்ள சட்டவிரோதமான விடயங்கள் எதுக்குமே வந்திருக்க கூடாது, வரக்கூடாது. அதே போன்று கடல் வழியாக செல்லக்கூடிய இடங்கள், துறைமுகங்களை பார்த்தால் அங்கு சரியான ஒரு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கும் பாதைகள், வீதிகளில் காவல்துறையினர் நிற்கிறார்கள், விசேட அதிரடிப்படையினர் நிற்கிறார், இராணுவத்தினர் நிற்கிறார். இவ்வாறான பல செயற்பாடுகள் இருந்தும் இது எங்கிருந்து இளைஞர்கள் மத்தியில, யுவதிகள் மத்தியில, பெரியவர்கள், முதியவர்கள், சிறுவர்கள் மத்தியில இந்த விடயம் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது, கொண்டு வரப்படுகிறது. இதற்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்பது சார்ந்தெல்லாம் தேடு கண்டுபிடிக்க வேண்டிய விடயம் இருக்கிறது. இதிலும் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய ஆட்சியில இந்த போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும். குறிப்பாக முதல் ஆரம்பத்தில் வந்திருந்த ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்கள், ஊழலை ஒழிக்க வேண்டும், ஊழல் இல்லாத இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும். இலங்கை என்று சொன்னால் ஊழலே இருக்கக்கூடாது. ஒரு மற்ற இந்த நாட்டை நாங்கள் கையளித்து விட்டோம், இல்லாட்டி இந்த நாட்டில் ஆட்சி செய்து விட்டு போக அங்கே இன்னும் ஒரு நல்ல புதிய ஒரு நாடாக இருக்க வேண்டும். ஆகவே நாங்கள் ஊழலை ஒழிப்பதற்கான அனைத்து விதமான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி அந்த செயற்பாட்டை ஆரம்பித்தவர்கள் தற்பொழுது போதைப் பொருளற்ற விடயத்தையும் நாங்கள் கொண்டு வர வேண்டும். இதனால் இருக்கக்கூடிய விளைவுகள் ஏராளமாக இருக்கிறது, பேரழிவை ஏற்படுத்த போகிறது என்று சொல்லி அதனுடைய நகர்வுகள் சார்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது சார்ந்தான பல விடயங்களை முன்னகர்த்தி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இது எவ்வாறு வருகின்றது என்று ஒவ்வொருவரும் எம்பிமார், அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் சரி, மக்கள் பிரதிநிதிகள், அதே போல எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் சரி, பல பேர் குறிப்பாக இது சார்ந்தான விமர்சனங்களையும் கருத்தாடல்களையும் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்களே ஒழிய இது எப்படி என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து சிந்திக்கவில்லை. குறிப்பாக இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பிற்பாடு பல பேர் வந்து சொல்லியிருந்தபடி இசாரா செவ்வந்திக்கு பின்னால் இருக்கிறவர் வெளிவர விட வேண்டும், இது இந்த இது சார்ந்தான நகர்வுகளை அம்பலப்படுத்த வேண்டும், குற்றவாளிகள் வெளியில வர இப்படி. ஆனால் அந்த குற்றவாளிகளுக்கு யார் உடந்தையாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், அது பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கும். இதிலும் குறிப்பாக ஒரு அரசு இந்த விடயத்தை செய்கிறது என்றால் அதுக்கு நாம் சாதகமாக இல்லாட்டி அவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்க வேண்டுமே ஒழிய இப்பொழுது இருக்கக்கூடிய எப்படி இந்த ஒரு பக்கம் மக் ஊழலில் ஈடுபட்டாக்கள் அதிகாரிகளை வந்து இல்லாமல் ஒழிப்பதற்கான ஒரு நகர்வுகளை செய்து கொண்டு இருந்தாலும், ஆனால் அதை வேலையையும் செய்ய விடாமல் அவர்களுக்கு உதவியும் கொடுக்காமல் அவர்களை எவ்வாறும் நாம் உதாசனப்படுத்தி தூற்றுகின்ற இல்லாட்டி அவர்களோடு நாங்கள் கருத்தாடல்களை உண்டு பண்ணுகின்ற இவ்வாறான சம்பவங்கள் தான் அதிக அளவில் பதிவாகி கொண்டிருக்கிறது. மக்கள் பிரதிநிதிகள் ஆகியவர்கள் சிந்திக்க வேண்டும். இதிலும் குறிப்பாக சொல்லணும்னா தாயக பகுதியில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கிறது என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறிகளை உண்டு பண்ணும். குறிப்பாக இற்றை வரைக்கும் தமிழ் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு உரிமைகளும் அபிலாசைகளும் கிடைக்காத ஒரு நிலையில அவர்களுடைய நகர்வுகள் சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இற்றை வரைக்கும் சர்வதேசம் தரும், ஐநா தரும் என்று நம்பியிருந்த மக்கள் ஐநா அந்த தங்களுடைய பக்கத்தில் கவனத்தை செலுத்துவதில் தாமதப்படுத்துகிறது, த கவனம் செலுத்துகிறது என்பது குறைவாக இருக்கிறது, ஐநா வேண்டாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வருகின்ற அளவில் அந்த செயற்பாடுகள் எல்லாம் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இசாரா செவ்வந்தியினுடைய விசாரணையில புதிய புதிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் பல பேர் மிக முக்கிய குற்றவாளிகள் எல்லாம் இருப்பார்களோ என்ற கேள்விகளையும் சந்தேகங்களையும் உண்டு பண்ணியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய விசாரணைகள் இறுதியில் எங்க முடிய போகின்றது, இன்னும் இவர்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள், எந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள் என்பது பற்றி தான் இப்பொழுது மிகப்பெரிய பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிறுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். அந்த தண்டனைகள் பார்த்து இனி வருகின்ற காலங்களில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு பயத்தை, அச்ச உணர்வை கொண்டு வரக்கூடிய அளவிலான சட்டங்களும் தண்டனைகளும் வழங்கப்பட வேண்டும் என்பதில் தான் இப்பொழுது அநேகமானவருடைய ஆவலும் எதிர்பார்ப்புமாக இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கின்ற பொழுது மற்றும் ஒரு தீரா நோக்கல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். வணக்கம்.